Edappadi Palaniswami அவர்களுடைய ஒரு வருட கனவு ஒரு வழியா நிறைவேறி விட்டதுன்னே சொல்லலாம். ஆனா இந்த கனவு எத்தனை நாளைக்கு கனவா இருக்கும், இல்லை வந்து இது பலிக்குமா, இது வந்து அப்படியே முடிஞ்சு போயிடுமா அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் மத்தியில மிக பெரும் அளவுல பேசப்பட்டு வருது. அது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது நம்ம பாஜகவோடு கூட்டணி வைத்திடணும் அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஆசையாவே இருந்துட்டு வந்தது. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் காலகட்டத்தில் அதிமுக பாஜகவோடு கூட்டணி கிடையாது, இனி எப்பொழுதும் கூட்டணி கிடையாது இந்த வார்த்தையை குறிப்பிட்டு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தனித்து போட்டியிடுறாரு. அப்பொழுது ஒரு சில கட்சிகள், தேமுதிக உட்பட ஒரு சில கட்சிகள் மட்டுமே அவரோடு இருந்தாங்க. அப்பொழுதும் எடப்பாடி அவர்கள் சொன்னாரு, அதிமுக தமிழ்நாட்டில் ஒரு மெகா கூட்டணியை அமைத்தே தீர்வோம், மெகா கூட்டணியில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை நாங்கள் சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவர் சொன்னாலும் கூட தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் அவருக்கு உருவானது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிஞ்சிடுச்சு, நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சோம், அங்கே பாமக இருந்தாங்க, அவங்கெல்லாம் இருக்கும்போது நம்மளால தத்தி தவறியாத ஒரு எதிர்கட்சி தலைவராவது ஆக முடிஞ்சது. ஆனால் அவங்களும் நம்ம கூட இப்போ இல்லாத காரணத்தால் நம்ம ஒன்றுமே இல்லாத போயிட்டோம். இப்போ வேற தம்பி ஒருத்தர் வந்து இனிமேல் டிவிகேவா இல்லை டிஎம்கேவா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ரெண்டாவது இடத்துல கூட இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு பல நாளாக ஏக்கத்தோட தூக்கம் இல்லாமல் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கனவானது ஒரு வழியாக நிறைவேறி அமித்ஷா அவர்களை மூணு காரு மாதிரி போய் பார்த்துட்டு வந்து கை கோத்துட்டாங்க. கை கோத்து கையை தூக்கி இனிமே தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அது போனதுக்கு அப்புறம் ஒரு நான்கு நாட்களுக்கு பிறகுதான் எடப்பாடி அவர்களுக்கே தெரியுது, அமித்ஷா இப்படி சொல்லிட்டாரா, நான் சும்மாதான்யா மிச்சரு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன், நீ என்ன கூப்பிட்டு வந்து என்ன முதலமைச்சர் ஆக்குன்னு பார்த்தா நீ ரெண்டரை ஆண்டு வாங்கிட்டு போயிடுவே. திடீர்னு எடப்பாடி தலையில ஒரு பாறாங்கல்ல தூக்கி போட்ட மாதிரி ஒரு பூகம்பமே அதிமுகக்குள்ள எழுந்திருக்குன்னே சொல்லலாம். எடப்பாடி ஏன் இந்த முடிவை திடீர்னு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் திமுக கூட்டணியாவது மிக பெரும் வலிமையான பத்து பன்னிரெண்டு கட்சிகளோடு வலிமையா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக வந்து பாமகவோடு கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகளை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நிரூபிச்சாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கூட்டணி. இப்படி இருக்கும்பொழுது அனைவரும் ஒரு விதத்தில் வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். இப்படி இருந்தால் இலை எப்படிப்பா வளரும், உதிர்ந்துதானே போகும் அப்படின்ற எண்ணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை இல்லை இது வேலைக்கு ஆகாது, ஒரு இலையில ஒரு பூ பூத்தாலும் பரவாயில்லை, அந்த இரட்டை இலையில ஒரு தாமரை மலர்ந்தாலும் பரவாயில்லை, எப்படியாவது நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவோட கை கோர்த்திருக்கிறாரு. இந்த அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கும்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக பெரும்பான்மையான இடங்கள்ல தோற்று போனதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்ததான அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அனைவரும் குறிப்பிட்டு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து சில நேரங்களில் நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம், ஆனால் அதெல்லாம் நீங்கள் கண்டுக்க கூடாது, ஏன்னா எங்களுக்கு வெற்றி முக்கியம், நாங்கள் முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக நாங்கள் என்னவெல்லாம் செய்வோம் அப்படின்னு அதிமுக தான் சொன்ன வார்த்தைகள் அனைத்தையும் தூர தூக்கி போட்டு விட்டு இன்னைக்கு பாஜகவோட கை கோத்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பாஜக என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்றால், அதிமுகவிற்கு தெரியாமலேயே பாஜக தமிழ்நாட்டில் உள்ளே புகுந்து நூறு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் போட்டியிடுகிறார்கள் என்றால் அதில் நூறு தொகுதிகள் வந்து பாஜக கைவசப்படுத்தி அங்கிருந்து டிடிவி தினகரனுக்கு கொஞ்சம், ஓபிஎஸ்க்கு கொஞ்சம், சசிகலாவுக்கு கொஞ்சம், மீதி இருக்கக்கூடிய அந்த பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சரத்குமார் உட்பட பல்வேறுபட்டவர்களுக்கும் பிரித்து பிரித்து கொடுத்துடலாம், கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள் வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணத்துல தான் இவங்க இருக்காங்க. அப்படி நூறு தொகுதிகள் வாங்கும்போது அதில் அவர்கள் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றாங்கன்னா அங்கதான் இரண்டரை ஆண்டுகள் உனக்கு, இரண்டரை ஆண்டுகள் எனக்கு அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். எப்படியாவது அதிமுகவை தவிர்த்து விட்டு, இப்ப விஜய் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, திமுக அடுத்தது டிவிகே தான் அப்படின்னு, அந்த இடத்துக்கு பாஜக நகர்ந்துடலான்றது தான் தன்னோட முடிவை வந்துட்டு வகுத்துட்டு வராங்க. அண்மையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, பாஜக எங்கெல்லாம் கூட்டணி வைத்தார்களோ, எந்தெந்த மாநில கட்சிகளோடு சேர்ந்தார்களோ அந்த மாநில கட்சிகள் அனைத்தும் அழிந்து போய்விட்டது. அந்த இடத்துல தான் எங்க பங்காளி கட்சியான அதிமுகவும் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதனால அதிமுக கொஞ்சம் விழிப்பா இருங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா அதிமுகவில் இருக்கவங்களாம் உங்களுக்கு பொறாமையா இருக்குது பார்த்தீங்களா, நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், அடுத்த முறை முதலமைச்சர் ஆகிடுவோம், அதையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பொறாமையா இருக்குது அப்படின்றதுக்காக திமுக பக்கம் திரும்ப கேள்வி எழுப்புறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பாஜக ஆளுகின்ற மாநிலங்களாக இருக்கட்டும், பாஜக இனி வரப்போகின்ற மாநிலங்களாக இருக்கட்டும், அனைத்து மாநிலங்களிலும் அங்கிருக்கின்ற ஒரு கட்சியை அழித்து மட்டுமே பாஜக மேல் வந்திருக்கிறது. இதனால அனைவரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கணும். என்னன்னா, பாஜகவை உள்ள அழைத்து வரலாம், வெறும் கூட்டணிக்காக மட்டுமே அழைத்து வரலாம், ஓட்டுக்காக மட்டுமே அழைத்து வரலாம், ஆனால் எப்பொழுதும் உள்ளே விட்டுடாதீங்க அப்படின்றதா தமிழ்நாடு மக்களுடைய பெரும்பான்மையான ஒரு கேள்வியாகவும் அதிமுகவிற்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாகவுமே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது டிவிகே தலைவரான விஜய் அவர்கள் வந்து ஒரு சில நாட்கள் வந்து அதிமுகவோட நம்ம பேசிடலாம், அவங்களோட இணக்கமாகிடலாம் அப்படின்னு அவர் பேசிட்டு வந்ததெல்லாம் நம்ம கண் கூட பார்த்தோம். ஏன்னா தொண்ணூறு தொகுதிகள் வேண்டும், துணை முதலமைச்சர் பதவி வேண்டும், அப்படி இருந்தால் அதிமுக தவெக கூட்டணி அமைக்கும், எடப்பாடி முதலமைச்சர், விஜய் துணை முதலமைச்சர், இப்படி ஒரு மிக பெரும் மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திடலான்னு பார்த்தாங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் விஜய் அவர்களுடைய ஒட்டுமொத்த கனவையும் நாசமாக்கி விட்டு போயிட்டார்னு தான் சொல்லணும். அடுத்ததா சீமான் பக்கம் தளபதி விஜய் அவர்கள் சென்றிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் கூட சீமானும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் விஜய், இவையெல்லாம் இருக்கும்பொழுது இவை அனைத்தும் திமுகவிற்கு சாதகமாக போய் முடிக்கின்ற ஒரு வேலையில் தான் இவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. என்னன்னா எல்லாரும் கூட்டணி வைக்கணும், கூட்டணி வச்சு திமுகவை வெற்றி அடைய வச்சிடலாம், அதுக்கான வேலைகளை வந்து மிகச்சிறப்பாக பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். நம்ம சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயமா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாரும் கூட்டணி வைங்க, ஆனால் கொள்கை சார்ந்து வைங்க. ஏன்னா நாளை பாஜக தமிழ்நாட்டில் ஒருவேளை கால் ஊன்றி விட்டதுன்னா அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மணிப்பூர் நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அப்படி ஒரு மணிப்பூராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூரையும் கோயம்புத்தூரையும் திருச்சியையும் மாற்றிவிடக்கூடாது என்பதற்காக நம்ம அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. ஸோ அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுக்கு வந்தது பிறகு இங்கே பல்வேறு விதமான மாற்றங்கள் வந்துருமானா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தடுத்ததாக தமிழ்நாடு அரசியலில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் வரப்போகுது, யார் எங்கே போய் சேர போகிறாங்க அப்படின்றத நாம் தொடர்ந்து பார்ப்போம். ஸோ மேலும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சதீஷ் வீராசாமி. நன்றி.